ஆறு மாதங்களில் இலங்கைக்கு காத்திருக்கும் பாரிய நெருக்கடி. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டு இலங்கைக்கு முக்கியமான காலகட்டமாக இருக்கும் என்று பொருளாதார நிபுணர் சுலைமான் நிஷ்தார் தெரிவித்துள்ளார். வரலாற்றில் மிக மோசமான நெருக்கடியை எதிர்கொண்ட பின்னர் இலங்கை அதன் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு முக்கியமான கட்டத்தில் நிற்கும் நிலையில் முதல் பாதி முக்கியமான காலகட்டம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காலப்பகுதியில் உலக வர்த்தகம் மற்றும் முதலீட்டில் ஏற்படும் புவிசார் அரசியல் மாற்றங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தொழில்களை ஊக்குவிப்பதற்கு தேவையான உள்கட்டமைப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழில்கள், விநியோக சங்கிலி மற்றும் வழிகளை பல்வகைப்படுத்தும் புவிசார் அரசியல் மாற்றங்களின் அடிப்படையில் நாம் சரியான நேரத்தில் இருக்கிறோம். கவர்ச்சிகரமானதாக தோன்றவும் நமது மதிப்பிற்கான யோசனைகளை முன்வைக்கவும் இது ஒரு சரியான நேரம் என Ernst and Young partner doctor doctor Sulaiman Nishtar தெரிவித்துள்ளார். இந்த ஆறு மாதங்கள் நாம் ஈர்க்க வேண்டியவை மற்றும் நாம் முதலீடு செய்ய வேண்டியவை ஆகியவற்றின் அடிப்படையில் முக்கியமானதாக இருக்கும். நாம் அதிக பொது தனியார் கூட்டாண்மைகளை உருவாக்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் மீதான தாக்குதலின் பின்னணியில் பொன்சேகா உறுதிப்படுத்திய மஹிந்த. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தன்மீது நடாத்தப்பட்ட தாக்குதலின் பின்னணியில் அப்போதைய இராணுவத் தளபதி சரத் பொன்சேகாவின் தலையீடு இருந்ததை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னிடம் கூறியிருந்ததாக ரிவிர பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் உபாலி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். இணையதள கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டிருந்த போதே அவர் இந்த தகவலை கூறியுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதி காரில் சென்று கொண்டிருந்தபோது தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் மீண்டும் தொலைபேசி அழைப்புகளின் ஊடாக கொலை மிரட்டல்கள் வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் திகதி அவர் இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்துள்ளார். இதனையடுத்து இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தேர்தல் வெற்றிக்குப் பின்னர் தன்னை இலங்கைக்கு அழைத்த மகிந்த தாக்குதலை நடாத்திய சரத் பொன்சேகா தற்போது பதவியில் இல்லை என சுட்டிக்காட்டியிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து ஆட்சிக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தன் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலுக்கான விசாரணைகளை தடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு மணி நேரம் தன்னை திட்டிய சம்பவத்தையும் தென்னகோன் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கத்தின் சில உறுப்பினர்களும் ஊடகங்களுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தத் தொடங்கியுள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் கூறியுள்ளார்.
வாக்குறுதிகளை மீறும் அரசாங்கம். சுமந்திரன் விடுத்துள்ள பகிரங்க சவால் முடிந்தால் மதுபான சாலை அனுமதிப்பத்திர விவகாரத்தை உடன் வெளியிடுங்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அரசாங்கத்திற்கு சவால் விடுத்துள்ளார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உடுப்பிட்டி மதுபான சாலை ஏன் தொடர்ந்தும் இயங்க வேண்டும் என்பது தொடர்பில் வழக்கு சாட்சியமளிப்பு இடம்பெற்று வருகிறது. நாட்டில் அதிகரித்த மதுபான சாலைகள் தொடர்பில் பல பிரச்சினைகள் எழுந்துள்ளன. அதிகரித்த மதுபான பாவனையால் நேற்றும் பருத்தித்துறையில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மன்னாரில் இன்று நீதிமன்றின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறான நிலை நாட்டிற்கு நல்லதல்ல. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இலஞ்சமாக கடந்த காலத்தில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இலஞ்சத்தை ஒழிப்போம், மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என்று வந்தவர்கள் இன்று வரை அதனை வெளிப்படுத்தவில்லை. இவர்களும் இலஞ்சத்துக்கு துணை போனவர்களாகத்தான் பார்க்க முடியும். நாம் சவால் விடுகிறோம், முடிந்தால் மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தை உடன் வெளியிடுங்கள், இல்லையேல் தீங்களும் ஊழல்வாதிகள்தான் என்றுள்ளார். அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை விசாரணையை ஒத்திவைத்த நீதிமன்றம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டுள்ள மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அபிநவ நிவஹல் பெரமுன அமைப்பின் தலைவர் ஓஷல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். அர்ச்சுனா இராமநாதன் அரசாங்க மருத்துவராக பணியாற்றிக் கொண்டே சற்றீதியாக மருத்துவத் தொழிலிலிருந்து விலகாமல் நாடாளுமன்றத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். எனவே அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்துச் செய்யுமாறும் ஓஷல ஹேரத் குறித்த மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த மனு மீதான விசாரணை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் கொபல்லவ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தனது தரப்பு நியாயங்களை எதிர்மனுவாக முன்வைக்க அர்ச்சுனா இராமநாதன் தரப்பில் வழக்கறிஞர் ஊடாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. எனினும் தற்போதைக்கு வழக்கு விசாரணைக்கான நீதிபதிகள் அமர்வு பெயரிடப்படாத நிலையில் அடுத்த தவணையில் அதனை முன்வைக்குமாறு அறிவுறுத்திய நீதியரசர் கொபல்லவ வழக்கின் விசாரணையை எதிர்வரும் முப்பத்தி ஒன்றாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகர் இடையே விசேட கலந்துரையாடல். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடலானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இந்தியா மற்றும் இலங்கைக்கிடையில் நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்கள், முதலீடுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்தோடு இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி மற்றும் பரஸ்பர ஆர்வமுள்ள பிற துறைகள் குறித்து இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக உயர் ஸ்தானிகர் எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நிலவும் வலுவான உறவை தொடர்ந்து பராமரிப்பது குறித்து விவாதித்ததாக நாமல் ராஜபக்ஷ தனது முகநூல் பதிவில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தைந்து சதவீதம் இறக்குமதி வரி விதித்தால் அமெரிக்காவிற்கு தகுந்த பதிலடி கொடுக்க கனடா திட்டமிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் கனடாவின் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் இறக்குமதி வரி விதிக்க முடிவு செய்தால் கனடா நூற்று ஐம்பது பில்லியன் கனேடியன் டொலர் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடி நடவடிக்கைகளை திட்டமிட்டுள்ளதாக அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனடா சில அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்க உரிய பட்டியலை உருவாக்கியிருக்கிறது. அதற்கு முன் பொதுமக்களிடையே ஆலோசனைகள் நடத்தப்படும். திரும்பவும் அமெரிக்காவின் நடவடிக்கைகளைப் பொறுத்து கனடாவின் பதிலடி செயல்பாடுகள் அமையும் என கூறப்படுகிறது. ட்ரம்ப் கனடா மற்றும் அமெரிக்காவின் எல்லை பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் புகலிட மக்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்கவும் வரி விதிக்க முடிவு செய்துள்ளார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையிலான சுதந்திர வர்த்தக உடன்பாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும். கனடா விதிக்கவுள்ள வரியை மூன்று கட்டங்களாக வகைப்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் தனது முடிவை செயல்படுத்தினால் முதலில் சில குறிப்பிட்ட பொருட்கள், குறிப்பாக புளோரிடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆரஞ்சு ஜூஸுக்கு வரி விதிக்கப்படும். அமெரிக்காவின் தொடர்ந்து கட்டுப்பாடுகளை விதித்தால் கனடா தனது நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் என்று பிரதமர் ட்ரூடோ கூறினார். மேலும் அமெரிக்காவிற்கு எதிராக வலுவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதிப்படுத்தினார். இதனிடையே அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஏற்படும் பொருளாதார பாதிப்புகளை சமாளிக்க கனடா நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் மானியங்கள் வழங்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ட்ரூடோ தனது அடுத்த தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்தார். அதே சமயம் உள்நாட்டில் அரசியல் குழப்பங்களும் நிலவுகின்றன.